ವಿನಯದಿ ಗುರು ಹಿರಿಯರಲ್ಲಿ ಮನ್ನಣೆ ಬೇಕು, ಮನದಿ ತನ್ನ ತಾನೇ ತಿಳಿದುಕೊಳ್ಳಬೇಕು, ವನಜನಾಭನ ಭಕ್ತರ ಸಂಘವಿರಬೇಕು, ಜನಪರವಾದ ನಿಂದೆಗೆ ಅಂಜಿಕೊಳ್ಳಬೇಕು, ಪುರಂದರ ವಿಠ್ಠಲನ್ನ ಚರಣ ಸ್ಮರಣೆ ಬೇಕು.
ஸ்ரீ குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெரு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது இருநூத்தி பதினோராவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. போன தடவை டீகாச்சாரியருடைய ஆராதனை இருந்தது. அதன் அதன் பொருட்டு அவரை போற்றி விஜயதாசர் பாடிய ஒரு பாடலை கேட்டோம். இன் பிட்வீன் எந்த இதுவும் இல்லை, அதனால ஒரு வேற ஒரு பாடல் எடுத்துக்கலாம் அப்படின்னு. இந்த நடுவில் வந்து திருமதி சந்திரா பெரூர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஹூப்ளியை சேர்ந்தவர். ஹூப்ளியில் பஜனா மண்டலில் பாடிக்கொண்டிருப்பவர். எப்பொழுதுமே பாட நமக்கு வந்து இது ஏனங்கா மோகனாங்கான்னு ஒரு பாடல், அந்த பாடலை நமக்கு ஒரு முறை பாடி கொடுத்திருந்தார். நம்முடைய சேனலை வந்து அவர் எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருப்பவர், என்னுடைய ரெகுலராக அவர் பார்க்கக்கூடியவர். அவர் ஒரு கோரிக்கை வைத்தார். நான் எனக்கு வந்து கோவிந்தா நின் ஆனந்தா அப்படிங்கிற ஒரு புரந்தரதாஸ் பாடல் எனக்கு ரொம்பவும் பிடித்த பாடல், அதை நீங்கள் ஒரே ஒரு தடவை எனக்காக போட முடியுமான்னு கேட்டார். அப்புறம் அவன் நானே பாடி தரேன்னு சொன்னாங்க. அந்த பாடலை நானும் பார்த்தேன். நல்ல பாட்டு, அருமையான பாட்டு அது. ஆனால் அதில் அர்த்தம் சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஏதோ இருக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை. பட் இருந்தாலும் அவர்கள் மிகவும் ஆசைப்பட்டு கேட்டார்கள், சார் இந்த பாட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு அர்த்தம் சொல்லணும், நாங்கள் அதை கேட்கணும், நான் அந்த பாடலை பாடித்தரேன்னு கேட்டாங்க. ஸோ அதை அவருடைய அந்த ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இந்த தடவை என்ன எடுத்துருக்கோம்னா, புரந்தரதாசர் எழுதிய கோவிந்தா நின் ஆனந்தா அப்படிங்கிற ஒரு பாடலை எடுத்துக்கொண்டிருக்கோம். ஒரு மிகச்சிறிய பாடல். அதாவது புரந்தரதாசர் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் பாடல்கள் எழுதினார். எல்லா ஜேர்னல்லையும் அவர் எழுதிட்டார். சோகம், விரக்தி, அப்புறம் வந்து கோபம், ஹாஸ்யம், இல்லை எல்லா தலைப்புகளிலுமே அவர் எழுதாத பாட்டே கிடையாது. ரொம்பவும் எளிமையாக எழுதக்கூடியவர், எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையிலே எழுதக்கூடியவர். அந்த இறைவனிடத்திலே கோபப்பட்டவர், இறைவனிடத்திலே சந்தோஷப்பட்டவர், அந்த இறைவனை பார்த்து கேலி செய்தவர், எல்லாமே பண்ணார் அவர். ஒரு இறைவனிடத்திலே மிகுந்த உரிமையை எடுத்துக்கொண்டிருந்தவர். அவருடைய எல்லா அந்த இந்த நாலு நாலு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் பாடல் எடுத்தீங்கன்னா எல்லா விதமான ஒரு என்ன சொல்றது நவரசமும் அதுல வந்திருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பண்ணக்கூடிய, அதாவது என்ன சொல்ற, வைராகிய பாடல்கள்னா வைராகிய பாடல்கள், முண்டிகை அப்படின்னு சொல்றா முண்டிகை பாடல்கள், அதுக்கப்புறம் இறைவனை நிந்தாஸ்துதி அப்படின்னா அதையும் எல்லாத்துலயுமே நம்பர் ஒன்னாக திகழ்ந்தவர்.
அவர் எவ்வளவோ இடங்களுக்கு சுற்றி திரிந்து அங்க இருக்கிற ஸ்தலங்களிலெல்லாம் அந்த இறைவன் மேலெல்லாம் பாடியிருக்கிறார். நமக்கு கிடைக்கல, நம்மளுடைய பாக்கியம் நம்மளுக்கு கிடைத்தது ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறு பாடல்கள் தான். அதுலேயும் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. நிறைய பேர் பின்னாளிலே வந்தவர்கள் புரந்தரதாசருடைய பெயரை வைத்துக் கொண்டே பாடல்கள் எழுதினார்கள். அப்புறம் அவருடைய மக்களும் கூட வரத புரந்தரா அந்த மாதிரி பார்க்கும்போது அது அவருடைய பாடலா இல்லை அவருடைய மக்கள் எழுதிய பாடலானும் தெரியல. அந்த மாதிரிலாம் நிறைய confusion. In spite of that Purandarada தாசரந்தர புரந்தரதாசர் ஐயா தான். அவரை அடித்துக் கொள்வதற்கு ஆளே கிடையாது. எவ்வளவோ தாசர்கள் பின்னால் வந்து விட்டார்கள். அவருடைய பாடல்கள்லாம் அந்த அதாவது தாச சாகித்யம் வந்தது எதனாலே அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே, எல்லாராலையும் அந்த வேதங்களையும் உபனிஷத்துகளையும் படித்து புரிந்து கொள்ள முடியாது. எல்லாருக்கும் அந்த யோகியத்தை இருக்காது. அப்போ அவங்களுக்கு நார்மலாக அவர்கள் தினந்தோறும் பேசக்கூடிய அந்த பாஷையிலேயே அவர்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் அந்த உபனிஷத்துகளிலும் பாகவதத்திலாகட்டும் பகவத்கீதையிலாகட்டும் இருக்கும் கருத்துக்களை நார்மலாக பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் எடுத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வந்ததுதான் தாச சாகித்யம், தாச கூட்டம்னு சொல்லுவாங்க. ஆனா என்னாச்சுன்னா பின்னாளில் அது வர வர மறுபடியும் அதில் வடமொழி கலந்து ரொம்ப டஃப்பாக ஆரம்பிச்சது. கொஞ்சம் ஜெகநாததாசர் காலத்துல எல்லாம் அதுல வடமொழி மறுபடியும் கலக்கப்பட்டு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், அவ்வளோ ஈஸியாக பாடல்களை புரிந்து கொள்ள முடியாத. ஆனா புரந்தரதாசர் மட்டும் ஒரு எளிமையான கன்னடத்திலே எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையிலே, அதுவும் அந்த பெரிய பெரிய பாகவதத்தில் இருக்கக்கூடிய உபனிஷத்துக்களில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல செய்திகளை எல்லாம் எளிமையான வகையிலே நமக்கு புரியும் வகையிலே பாடல்களிலே கொண்டு வந்தவர். அது போல ஒரு பாடல் தான் இது, கோவிந்தா நின்னானந்தா அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலை வந்து திருமதி சந்திரா பெரூர் தான் பாடியிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹூப்ளியை சேர்ந்தவர். அங்கே நிறைய பஜனா மண்டலிகளை பாடக்கூடியவர். அவருடைய கணவரும் பார்த்தீங்கன்னா சுதா பண்டிதர். அவரும் இந்த மத்த மத சித்தாந்தங்களே மிகவும் ஆர்வமும் பக்தியும் கொண்டவர். ஸோ அதனால அவருடைய இந்த வேற்றுக்கோளை ஏற்றுக்கொண்டு இந்த பாடலை இந்த எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ நாம திருமதி சந்திரா பெரூர் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போது திருமதி சந்திரா பெரூர் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಗೋವಿಂದ ನಿನ್ನ ಆನಂದ, ಗೋವಿಂದ ನಿನ್ನಾನಂದ, ಸಾಧನ ಸಕಲವು ನಿನ್ನಾನಂದ. ಗೋವಿಂದ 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 ಹರೇ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ.
ಗೋವಿಂದ ನಿನ್ನ ಆನಂದ, ಗೋವಿಂದ ನಿನ್ನಾನಂದ, ಸಾಧನ ಸಕಲವು ನಿನ್ನಾನಂದ. ಗೋವಿಂದ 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 ಹರೇ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ. ಅಣುರೇಣು ತೃಣಕಾಷ್ಟ ಪರಿಪೂರ್ಣ ಗೋವಿಂದ, ಅಣುರೇಣು ತೃಣಕಾಷ್ಟ ಪರಿಪೂರ್ಣ ಗೋವಿಂದ, ನಿರ್ಮಲಾತ್ಮಕನಾಗಿ ಇರುವುದೇ ಆನಂದ, ನಿರ್ಮಲಾತ್ಮಕನಾಗಿ ಇರುವುದೇ ಆನಂದ. ಗೋವಿಂದ ನಿನ್ನ ಆನಂದ, ಗೋವಿಂದ ನಿನ್ನಾನಂದ, ಸಾಧನ ಸಕಲವು ನಿನ್ನಾನಂದ. ಗೋವಿಂದ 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 ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ. ಸೃಷ್ಟಿ ಸ್ಥಿತಿ ಲಯ ಕಾರಣ ಗೋವಿಂದ, ಸೃಷ್ಟಿ ಸ್ಥಿತಿ ಲಯ ಕಾರಣ ಗೋವಿಂದ, ಈ ಪರಿಮಹಿಮೆಯ ತಿಳಿಯೋದೇ ಆನಂದ, ಈ ಪರಿಮಹಿಮೆಯ ತಿಳಿಯೋದೇ ಆನಂದ. ಗೋವಿಂದ ನಿನ್ನ ಆನಂದ, ಗೋವಿಂದ ನಿನ್ನಾನಂದ, ಸಾಧನ ಸಕಲವು ನಿನ್ನಾನಂದ. ಗೋವಿಂದ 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 ಹರೇ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ. ಮಂಗಳ ಮಹಿಮ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲನ, ಮಂಗಳ ಮಹಿಮ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲನ, ಮಂಗಳ ಮಹಿಮ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲನ, ಹಿಂಗದೆ ದಾಸರ ಸಲಹೊದೆ ಆನಂದ, ಹಿಂಗದೆ ದಾಸರ ಸಲಹೊದೆ ಆನಂದ. ಗೋವಿಂದ ನಿನ್ನ ಆನಂದ, ಗೋವಿಂದ ನಿನ್ನಾನಂದ, ಸಾಧನ ಸಕಲವೂ ನಿನ್ನಾನಂದ. ಗೋವಿಂದ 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 ಹರಿ ಗೋವಿಂದ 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 ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ.
திருமதி சந்திரா பேரூர் அவர்கள் இந்த பாடலை நன்றாக பாடியிருந்தார்கள். என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவிக்கு போவோம். அதாவது இதை புரந்தரதாஸ் என்ன பண்றாருன்னா, இறைவனுடைய பெருமையை விளக்குகிறார். பெருமையை விளக்கு அதன் மூலமாக நமக்கு ஆனந்தம் கிடைக்கிறது. அதை புகழ்வதன் மூலம் அந்த அந்த அவனுடைய அந்த பெரிய குணங்கள் இருக்கிறது இல்லையா, அதை புகழ்ந்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தை விவரிக்கிறார். அவனுடைய குணங்களை விவரிக்கிறார். பிறகு அதனை விவரிப்பதன் மூலமாக அவர் பெறும் ஆனந்தங்களை நமக்கு விவரிக்கிறார். அது போல எழுதிய பாடல் தான் அது. ரொம்ப சின்ன பாடல் தான் இது. பாடலை பாடு. கோவிந்தா நின் ஆனந்தா சகல சாதனவு. நாம் செய்யக்கூடிய எல்லா சாதனைகளையும் சாதனங்களும் எல்லாமே உன்னால், நீ இல்லாமல் எதுவும் நடக்காது. நான் இது ஒரு சாதனை பண்ணிட்டேன்னா நானா பண்ணதான்னு கிடையாது. அது இது இறைவன் என்னை செய்ய வைத்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும் பொழுது அதுவே ஆனந்தம். கோவிந்தா நின் ஆனந்தம், அதுவே ஆனந்தம். நான் செய்த எல்லா சாதனைகளுக்கும் நான் காரணம் அல்ல, அந்த இறைவன் தான் காரணம், அவனால் தான் நான் சாதனைகளை செய்ய முடிந்தது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுவே ஆனந்தம். கோவிந்தா நின் ஆனந்தா சகல சாதனவு, சகல சாதனவு கோவிந்தா நின் ஆனந்தா அப்படின்ட்டு. அதுதான் இந்த ஒரு பல்லவியோட அர்த்தம். இப்போ பாட்டோட முதல் சரணத்துக்கு போவோம். அனுரேனு திருணகாஷ்ட பரிபூர்ண கோவிந்தா. அந்த இறைவன் எப்பேற்பட்டவன்? பரிபூர்ணன். அதுதான் நம்ம மத்துமத சித்தாந்தமே. இறைவன் பரிபூர்ணன், அனந்த கல்யாண குணங்களை கொண்டவன், குணங்களே இல்லாதவன் கிடையாது, பரிபூர்ணன் அவன், அனந்த கல்யாண குணங்களை கொண்டவன். இந்த உலகமே சத்தியம், அது போல ஃபாலோ பண்ணக்கூடியதுதான் இந்த தத்துவவாத சித்தாந்தம். அதுதான் சொல்றாரு பரிபூர்ணன். எப்படிப்பட்ட பரிபூர்ணன்? அனுரேன திருணகாஷ்ட பரிபூர்ணன். சிறு அணு இருக்கிறது இல்லையா, அதிலும் அவன் தான் நிறைந்திருக்கிறான். திருணா புல்லு, புல்லிலும் அவன் தான் நிறைந்திருக்கின்றான். காஷ்டம் மரம், அதிலும் நிறைந்திருக்கிறான். எங்கும் எதிலும் நிறைந்திருக்கிற பரம்பொருளாக எல்லா இடத்திலும் வியாபித்துக் கொண்டிருக்கின்ற அந்த பரம்பொருள் இருக்கிறான் இல்லையா, அவன்தான் கோவிந்தன். சோ அவனுடைய புகழை நிர்மலாத்மகனாகி இருவதே ஆனந்தம். சோ அவனை புகழை பாடி ஒரு நிர்மலமான ஆத்மனாக, நம்முடைய ஆத்மா எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்?
நிர்மலமாக இருக்க வேண்டும். எந்த விதமான தோஷமும் இல்லாத ஒரு ஆத்மாவாக இருந்து எந்த விதமான தோஷமும் இல்லாத ஒரு மனத்தை கொண்டு அந்த இறைவனுடைய அந்த புகழை பாடுவதே, அப்படி இருப்பதே ஆனந்தம். அதுதான் ஆனந்தம். ஆனந்தம்னா என்ன? அதுதான் ஆனந்தம். எப்படி? ஒரு நிர்மலமான மனதுடன், யாருக்குமே தீங்கு செய்யாத மனதுடன் ஒரு நல்ல ஆத்மாவாக, தூய ஆத்மாவாக இருப்பதே ஆனந்தம். அந்த இறைவனை புகழை பாடிக்கொண்டு இருப்பதே ஆனந்தம் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். சுஷ்டி ஸ்திதி லய காரண கோவிந்தா. அதாவது இந்த உலகத்திலே மிக முக்கியமான மூன்று தொழில்கள் இருக்கிறது இறைவர்களுக்கு. கா என்னது? படைத்தல், காத்தல், அழித்தல், இல்லையா? இதுதான் மூன்று விதமான தொழில்கள், மூன்று விதமான இது நடக்குது இங்க. சோ இது மூணுக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சு சொல்றோம். படைப்பவன் பிரம்மன், காப்பவன் விஷ்ணு, அழிப்பவர் ருத்ரன், அது மாதிரிலாம் சொல்றோம். ஆனா இது எல்லாத்துக்குமே யார் பரமாத்மா? இந்த ஸ்ரீஹரி தான். படைப்பதற்காகட்டும், அதை காப்பதற்காகட்டும், அதை அழிப்பதற்காகட்டும் யார் பரம்பொருள்னாக்கா, யார் காரணம்னாக்கா, யார் அவர்களிடம் இந்த வேலையை வாங்கி கொண்டிருக்கிறார்கள், யார் அவையெல்லாம் நிகழ்வதற்கு காரணமாக இருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்முடைய கோவிந்தனான ஸ்ரீஹரி தான். அதான் சொல்றாரு, சிருஷ்டி ஸ்திதி லய காரண கோவிந்தா. சிருஷ்டிக்கும் அவனே தான் காரணம். ஸ்திதி என்ன மெயின்டெனன்ஸ், அதை காப்பதற்கும் அவன்தான் காரணம், பிரளயத்திற்கும் அவன்தான் காரணம். ஸோ எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கின்ற இந்த கோவிந்தன் இருக்கிறான் இல்லையா, ஈப்பரிய அவனுடைய இந்த வகையான ஈப்பரிய மகிமையை தெளிவதே ஆனந்தம். இதற்கு எல்லாவற்றுக்கும் காரணம். இந்த உலகத்திலே ஒரு அணு அசைகிறது என்றால் கூட அதற்கு காரணம் ஸ்ரீஹரிதான் என்று விளங்கிக் கொள்வது. தெளிவதுனாக்கா புரிந்து கொள்வது, விளங்கிக் கொள்வது, சும்மா தெரிஞ்சுக்கிறது கிடையாது. தெளிவதுன்னா வெறுமனே தெரிந்து கொள்வது அல்ல, அதை ஆத்மார்த்தமாக புரிந்து கொள்வது, அதுதான் தெளிவது அப்படின்னு. தெளிந்து அறிவது, அதுதான் தெளிவது. சோ இந்த பரியான மகிமை இருக்கிறது இல்லையா, இந்த ஒரு இறைவனுடைய மகிமை இருக்க, அதை பூர்ணமாக அறிந்து கொள்வதுதான் ஆனந்தம். அதை உங்களுக்கு எப்பொழுது உங்களுக்கு அந்த அறிவு வருகிறதோ, எப்பொழுது அந்த தெளிவு வருகிறதோ, அப்பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆனந்தம் கிடைத்துவிடும். மற்றதெல்லாம் ஆனந்தம் கிடையாது, நீ இப்போ ஆனந்தம் கிடையாது, அதுதான் உண்மையான ஆனந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய புரந்தரதாசன் சொல்றாரு. இப்போ பாடலுடைய கடைசி சரணம் அவருடைய அங்கீதமான புரந்தர விட்டலை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். மங்கள மகிம ஸ்ரீ புரந்தர விட்டலா ஹிங்கதே தாசர சலகுவதே ஆனந்தம். அந்த மங்கள மகிமன் இருக்கிறானுடைய இஷ்டதெய்வமான புரந்தர விட்டலன் இருக்கான் பாருங்க, அவன் எப்பொழுதுமே இடைவிடாது அவனுடைய தாசர்களை காத்து கொண்டிருக்கிறான் பாருங்கள், அதுவே ஆனந்தம்.
அதை பற்றி நினைப்பதே ஆனந்தம். அந்த ஸ்ரீஹரி இருக்கிறாங்க, எப்பவுமே அவருடைய தொண்டர்களை தாசர்களை கைவிடுவதே இல்லை. அவர்களுக்கு எப்பொழுதும் இடைவிடாது ஹிங்கதே தாசர்களுக்கு அருளி கொண்டிருக்கிறான். சலகுவதுன்னாக்கா உதவி செய்வது, அருளுவது. அது இடைவிடாமல் எந்த விதமான ஒரு தடங்களும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் எப்பொழுதுமே தன்னுடைய தாசர்களுக்கு அந்த புரந்தரதாசன் இஷ்ட தெய்வமான அந்த ஸ்ரீஹரி இருக்கான்ல, புரந்தர விடுறான், அவன் உதவி புரிந்துட்டு இருக்கான்ல, அதை கேட்பதே அதுவே ஆனந்தம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ ஒரு அருமையான புரந்தரதாசர் பாடலை கேட்போம் கேட்டோம். நாமும் இந்த பாடலை பாடி அந்த ஸ்ரீஹரியின் அருளை பெறுவோமாக என்று கூறி இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.